இன்றைக்கி சப்பாத்தி களி பழம் பறிக்க போனோம். ஆனால் போன இடத்துல சப்பாத்தி களி பழங்கள் அவ்வளோவா கிடைக்கல. அதுக்கு பதிலாக போகிற போக்கில் சில மூலிகை செடிகள்லாம் நம்மளுக்கு கிடைச்சிது. இது வந்து அப்பக்கோவை. அப்பக்கோவை பாருங்கள், கொஞ்சம் தான் பறித்தோம் ஒரு வேலியில், அது பாட்டுக்கு கொத்தாக வந்துருச்சு. சரி எதுக்கு வேஸ்ட் பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொத்தாக தூக்கிட்டு வந்துட்டோம். அப்பக்கோவை வந்து இவ்வளோ இருக்குது. இனி கட்டிங்ஸ் போட்டு நடவு பண்ணி வைக்கணும். அப்புறம் இதுக்குள்ளே வந்து ஆடு தீண்டா பாலை, ஸோ அந்த ஹெர்பல் இருக்குது, நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். ஆடு தீண்டா பாலை வந்து ஒரு மூணு நாலு செடி போல் நினைக்கிறேன் ஒரு இடத்துல கிடச்சிது. ஸோ அதுவும் வந்து பறிச்சுட்டு வந்திருக்கேன், வேரோடு பறிச்சுட்டு வந்திருக்கேன். இனி நடவு பண்ணி வைக்கணும். இதுதான் ஆடு தீண்டா பாலை. அப்புறம் இதில் வந்து kallimulaiyan பறிச்சுட்டு வந்திருக்கேன். நல்லா வேரோடையே இருக்கிற மாதிரி பறிச்சிருக்கேன். கொஞ்சம் கட்டிங்ஸ் மாதிரியும் இருக்குது. இந்த மாதிரி மூணு விதமான மூலிகை வந்து இன்றைக்கி சப்பாத்தி களி பழம் பறிக்க போய் இந்த மூலிகையெல்லாம் வீட்டுக்கு பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். எப்பயுமே வந்து சப்பாத்தி களி பழம் பறிக்க போனாவே எனக்கு ஏதாவது ஹெர்பல்ஸ் கிடைக்கும். இன்றைக்கி கிடைச்ச ஹெர்பல்ஸ் வந்து ஆடு தீண்டா பாலை, kallimulaiyan, அதுக்கப்புறம் வந்து அப்பக்கோவை, இதெல்லாம் கிடச்சிருக்கு.